அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐஸ்வர்யம் தருபவர் கருணை கடல் என்று அழைக்கப்படுகிற அந்த காஞ்சி காமாட்சி அம்மனுடைய சிறப்புகள் குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பல சுவாரஸ்யமான தகவல்களை உள்ளடக்கியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு யுகத்திலையும் அம்பாளை போற்றி மகான்கள் ஸ்லோகம் இயற்றியிருக்காங்க. காஞ்சி காமாட்சி அம்மனுடைய பல சிறப்பு மகிமைகளை இந்த பதிவில் நாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நூற்றி எட்டு சிவ திருத்தலங்கள், பதினெட்டு வைணவ திருத்தலங்கள் அமைந்துள்ள காஞ்சி நகரம் முக்தி தலங்கள் என்கின்ற போற்றுதலுக்குரிய சிறப்பு பெற்ற ஏழு தலங்கள்லையும் ஒன்றாக இருக்குதுங்க. வாரணாசிக்கு அடுத்த புண்ணிய தலமாக விளங்கும் இதை கச்சியபதி என அழைப்பாங்க. தேவியின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள்ல இது இருந்து இது காமகோடி சக்தி பீடம் என்று அழைக்கப்படுதுங்க. உலக புகழ் பெற்ற காமாட்சி அம்மன் கோவில் மாயையை அகற்றி ஞானம் அருளும் தேவி கிடைக்க பெற்ற ஒரு தொன்மையான சேத்திரங்க. இங்கு காமாட்சி அம்மன் மகா திரிபுர சுந்தரியாக பூர்ண பிம்ப சொரூபிணி ரூபமாக காட்சி தராங்க. தந்திர சூடாமணியின்படி இது தேவியின் நாபி விழுந்த சக்தி பீடம் எனவும் மகா சக்தி பீடங்கள்ல ஒன்று எனவும் அறிகிறோங்க. இது திருக்கால்களையும் மடித்து பத்மாசனத்துல மிக கம்பீரமாக ஒரு கையில் கரும்பு வில், மற்றொரு கையில் தாமரை கிளி ஏந்தி அன்னை காமாட்சி கலைமகள் சரஸ்வதி திருமகள் லட்சுமியை தனது இரு கண்களாக கொண்டு அமர்ந்திருக்கும் தெய்வீக திருக்கோலம் காண கண் ஆயிரம் வேண்டுங்க. எல்லையில்லா கருணை வடிவம் கொண்ட ராஜராஜேஸ்வரியாக தேவி காட்சி அளிக்கிறாருங்க. இந்த காஞ்சி என்கிற கோவில்களின் நகரத்தின் மைய பகுதியில ஐந்து நிலைகள் கொண்ட ராஜகோபுரத்துடன் காட்சி தரும் ஆலயத்தில் காயத்ரி மந்திரம் இருபத்தி நான்கு அட்சரங்களை இருபத்தி நான்கு தூண்களாக்கி காயத்ரி மண்டபத்தில் அமைந்த அழகிய பீடத்தில் அமர்ந்து அம்பாள் நித்திய விஸ்வரூப தரிசனம் அளிக்கும் காட்சி காண காண திகட்டாத ஒன்றுங்க. புராண காலத்துல அம்பாள் இந்த சேத்திரத்திற்கு வந்த கதைகள் சில உண்டுங்க. பலவித வரங்களை பெற்று அனைவரையும் மிகவும் துன்புறுத்தி வந்த பண்டகாசுரன் எனும் வலிமை மிக்க அசுரனை சம்ஹாரம் செய்து அவன் தலைப்பகுதியுடன் மிகவும் ஆக்ரோஷமாக வந்து அதை கண்டு அனைவரும் பீதியில் உறைய பின்பு சாந்தமாகி பிரத்யட்சம் தந்த ஒரு அற்புத ஆலயம் இதுதாங்க. அந்த கொடிய அரக்கனை வதம் செய்த நிகழ்வு ஆலயத்தின் வளாகத்தில் உள்ள விஜய ஸ்தம்பம் காண்பிக்குதுங்க. உக்கிரம் மிகுந்திருந்த அம்மனை சௌமியமான காமாட்சியாக ஆதிசங்கரர் சாந்தப்படுத்தினாருங்க. இது ஒரு காலத்துல காமக்கோட்ட நாயகி சன்னதி எனப்பட்டதுங்க. அம்பாள் சன்னதிக்கு எதிரே ஆதிசங்கர பகவத் பாதால் ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செஞ்சிருக்காருங்க. காஞ்சி மகா பெரியவர் தவறாமல் வந்து தரிசனம் செய்யும் தலம் இதுதாங்க. அம்பாளை பற்றிய பல நுணுக்கமான தகவல்களை பல தலைப்புகளில் இவர் அளித்திருக்கிறாருங்க. இங்கு பூஜை முறைகளை இவர் சாஸ்திரப்படி வகைப்படுத்தி நன்கு அமைத்து கொடுத்தவர் ஆவாருங்க. ஒவ்வொரு யுகத்திலும் அம்பாளை போற்றி மகான்கள் ஸ்லோகம் இயற்றியிருக்காங்க. துர்வாச முனிவர் கிருத யுகத்துல இரண்டாயிரம் ஸ்லோகங்கள், பரசுராம திரேதா யுகத்துல ஆயிரத்தி ஐநூறு ஸ்லோகங்கள், தௌமியா ஆச்சாரியா ஆயிரம் ஸ்லோகங்கள், ஆதிசங்கரர் கலியுகத்துல ஐநூறு ஸ்லோகங்கள் பாடி புகழேந்திய புண்ணிய தேசம் இதுங்க. செண்பக மரத்தை தல விருட்சமாக கொண்டதுங்க. காஞ்சி மாநகரத்து அனைத்து கோவில்களும் அன்னை காமாட்சியின் ஆலயத்தை நோக்கியே அமைந்திருப்பது தனிச்சிறப்புங்க. இங்கு சிவன் ஆலயங்கள் பல இருக்குதுங்க. ஆனால் அவற்றில் அம்மன் சன்னதி கிடையாதுங்க. தேவி காமாட்சியே அனைத்து கோவில்களுக்கும் ஒரே சக்தியாக திகழ்றாங்க. இங்கு எந்த கோவிலில் திருவிழா நடந்தாலும் அதன் உற்சவர் தனது கோவிலை சுற்றுவதை தவிர்த்து தேவி காமாட்சி அம்மன் கோவிலை சுற்றி வலம் வருவாருங்க. நெடுங்காலமாக இது வழக்கத்துல இருக்குதுங்க. நூத்தி எட்டு திருப்பதிகளில் உள்ள திருக்கள்வனூர் திவ்ய தேச பெருமாள் சன்னதி தேவி காமாட்சி அம்மனின் மூலஸ்தானம் அருகிலேயே இருப்பது சிறப்புங்க. ஒரு சமயம் இங்கு ஆட்சி செய்த ஆகாச பூபதி குழந்தை பேறு வேண்டி மனமுருகி நிற்க அவர் தம் பக்திக்கு மகிழ்ந்த அன்னை தனது மகனான கணபதியையே மகனாக கொடுத்தாருங்க. கணபதியும் மன்னர் குடும்பத்தில் துண்டீரர் எனும் நாமம் கொண்டு மன்னருக்கு பிறகு ஆட்சி செய்தாருங்க. இதன் காரணமாக இது தொண்டை மண்டலம் என்று ஆயிற்றுங்க. இந்த துண்டி மகாராஜா தான் வணங்கிய நிலையில் தேவி காமாட்சி அம்மன் எதிர் சன்னதியில் காட்சி தராருங்க. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், சதாசிவன் ஆகிய பஞ்ச பிரம்மாக்களை தனக்கு ஆசனமாக கொண்டு நான்கு கைகளுடன் காட்சி தராருங்க. கருவறைக்குள் மூல விக்கிரகத்திற்கு அருகே ஒற்றை காலில் தவம் செய்யும் நிலையில் தேவி அம்மனின் காட்சி இருக்குதுங்க. ஞான சரஸ்வதி, லட்சுமி, அரூபலட்சுமி, சியாமலா, வராகி, அன்னபூரணி, அர்த்தநாரீஸ்வரர், தர்மசாஸ்தா, துர்வாசர், ஆதிசங்கரர் ஆகியோரது சன்னதிகள் இவ்வாலயத்துல இருக்குதுங்க. ஆர்யாத் விசக்தி எனப்படும் லலிதாஸ் நவரத்னா என்ற நூலை இயற்றிய துர்வாசர் சிறந்த தீவிர தேவி பக்தருங்க. அம்மன் முதன் முதலில் இவருக்கே காட்சி தந்தாராம். இவரே இப்போதுள்ள அம்மனின் மூல விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தவர் என்பாருங்க. அம்மனின் எதிரில் உள்ள அம்மனின் உக்கிர சக்தியை அருள் சக்தியாக மாற்றி அருளிய ஸ்ரீ சக்கரம் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்யப்பட்டதுங்க. இங்கு காமகோடி காமாட்சி, தபஸ் காமாட்சி, பங்காரு காமாட்சி, அஞ்சனை காமாட்சி, உற்சவர் காமாட்சி என ஐந்து காமாட்சிகள் இருக்குதுங்க. காம எனும் ஐம்பத்தி ஓரு அட்சரங்களை பார்வையாக கொண்டவள் காமாட்சி அம்மன். கா என்பது சரஸ்வதி, மா என்பது மகேஸ்வரி, சி என்றால் லட்சுமி. ஆகவே இம்மூன்று தேவிகளும் இணைந்ததே அருள்மிகு காமாட்சி அம்மன். இவர் ஐந்து திருநாமங்கள் சக்தி பேதம் மூன்று, சிவபேதம் இரண்டு, விஷ்ணு பேதம் ஒன்று என அறுவகை பேதங்களை கொண்டவருங்க. இவரை வழிபட ஐஸ்வர்யம் மிகுந்த நிம்மதியான ஒரு நல்ல வாழ்வு கிடைக்குங்க. குழந்தை வரம் வேண்டி இங்கு வருபவங்க இங்க உள்ள சந்தான ஸ்தம்பத்தை வணங்கி புத்திர பாக்கியம் பெற வேண்டிக் கொள்வாங்க. அம்மனின் திருவடிகளில் நவகிரகங்கள் தஞ்சம் புகுந்திருப்பதால் பக்தருக்கு நவகிரக தோஷம் ஏற்படாதுங்க. முக்தியை அளித்திடும் ஒரு சேத்திரம் இது என்று சொல்வாங்க. அருள்மிகு அம்மனை வேதவியாசர் பிரதிஷ்டை செய்து இப்போது தங்க விமானம் அமைக்கப்பட்டு அங்கு அம்பாள் அமர்ந்திருக்காருங்க. ஆதிசங்கரரின் புகழ்பெற்ற ஆனந்த லகரி இங்குதான் உருவானது என்கிறது தேவஸ்தான குறிப்புங்க. காஞ்சியில் அனைத்து சிவன் கோவில்களையும் மையமாக கொண்டு இயங்கும் ஒரே சக்தி ஆலயம் இதுதாங்க. பொன்னகை செய்வோர் போன்ற பல சமூகத்தினரின் குல தெய்வம் இது எனவும் அறியப்படுதுங்க. பஞ்சகங்கை தீர்த்த குளம் இருக்குதுங்க. தெப்ப உற்சவம், தேர் ஆகிய பல திருவிழா உற்சவங்கள் நடக்குதுங்க. ஆடி திருவிழா, மாசி உற்சவம், நவராத்திரி விழா, வசந்த உற்சவம் இப்படி பல விசேஷ நாட்கள் உண்டுங்க. பண்டை தமிழ் இலக்கியம் பெரும்பாணாற்று படையில இவ்வாலயம் பற்றிய செய்திகள் இருக்குதுங்க. லலிதா சகஸ்ர நாமத்துல முதல் பெயராக காமாட்சி ஸ்ரீ மாதா என போற்றப்படுறாருங்க. கேட்ட வரங்கள் கிடைக்கும் என்பதால் இங்கு பிஷத்துவாரத்தின் வழியாக பகவதி பிக்ஷாம் தேஹி என அம்மனை நோக்கி கையேந்தி நிற்பாங்க. ஆதிசங்கரரின் சௌந்தர்ய லகரி, மூக கவியின் பஞ்சசதி போன்ற தோத்திரங்கள் இத்தேவியின் மகிமைகளை செவ்வனே பகருங்க. காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்றால் அனைத்து அன்னை ஆலயங்களையும் தரிசித்த பலன் கிடைக்கும் என்று கூறுவாங்க. மகா பெரியவர் தமது அருள் உரையில மாயைக்கு காரணம் பிரம்மசக்தி காமாட்சி, அவளே ஞானமும் அருள்பவள், மாயையில் இருந்து விடுவிக்கிற நல்ல கருணையும் அவளிடம் பூர்ணமாக உள்ளது என்று கூறி பெருமிதப்படுவாருங்க. பூஜைக்கு பின்னரே அன்றாட ஆலய பணிகள் துவங்குறதாங்க. அன்னை இங்கு ஸ்தூலம் அதாவது காமகோடி காமாட்சியாக, சூட்சுமம் அதாவது அஞ்சன காமாட்சி, அரூபலட்சுமி அதாவது காமகோடி பீடம் எனும் ஸ்ரீ சக்கரம் என்கிற மூவகை வடிவிலும் அமைந்து அருள்மழை பொழிகிறாங்க. இவருக்கு மகாதேவி, திரிபுர சுந்தரி, ராஜராஜேஸ்வரி, காமேஸ்வரி, ஸ்ரீ லலிதா, ஸ்ரீ சக்கர நாயகி போன்ற பல திருப்பெயர்கள் இருக்குங்க. நாமும் அன்னையை மனதார வேண்டி வணங்கி வாழ்வில் வளம் பெறுவோங்க. தேவியே சக்தியின் வடிவமானவங்க. சக்தியாலே தான் நாம் இயங்குறோம். எப்பொழுதும் தேவியை மனதார நினைத்து செயல்புரிந்து அதை அவளுக்கே அர்ப்பணித்து அவள் அருளை பெறவே இப்பிறவி என நினைத்து வழிபடுபவரை உலக மாயை ஒன்று செய்ய இயலாது. எளிதாக முக்தியை பெற வழிவகுக்கும் என்பது வியாசரின் அருங்கருத்துங்க. இதுவரைக்கும் காமாட்சி அம்மனுடைய பல சிறப்பான மகிமைகள் குறித்து பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பல பயனுள்ள தகவலை தந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலி மாலைங்க. கருங்காலி மாலை அணிவதால் ஆன்மீக பலம் அதிகரிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு மாலைங்க. செவ்வாயால் ஏற்படும் கெடு பலன்கள் பாதிப்புகள் குறையவும் இந்த மாலை உதவுதுங்க. கருங்காலியில் குலதெய்வமே குடியிருப்பதாக சொல்லப்படுதுங்க. கிட்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை கிடைக்குதுங்க. இப்போ ஸ்டாக் மிக குறைவாகவே இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த கருங்காலி மாலை வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர்.